ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடிக்க வந்த எம்ஜிஆர் அவர்களுக்கு நடிப்புத் துறையில் ஒரு இடத்தை பிடிக்க இருபத்தி ரெண்டு வருடங்கள் போராடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் திரை கதாநாயகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வசூல் சக்கரவர்த்தியாக உருவெடுத்த போது அவருக்கு வயது நாற்பத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எம்ஜிஆர் தனக்கான இடத்தை பிடித்தார். உதவிகள், துரோகங்கள், ஏமாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள் என முப்பத்தைந்து வருடங்கள் போராடி பெற்ற இடம். இடத்தை பிடித்ததும் அதுவரை ஒதுக்கியவர்களை ஓரத்தில் வைத்தார். உதவியவர்களை மதித்தார். மறுத்தவர்களை மண்டியிட செய்தார். எம்ஜிஆரின் புகழ் என்பது தெளிவாக கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம். ஒவ்வொரு அங்குலமாக அவரே செதுக்கியது. பிரசாந்த் கிஷோர் படித்த பள்ளியில் எம்ஜிஆர் பெரிய வாத்தியார். உயிருடன் இருந்தவரை அசைக்க முடியாத பிரபலமாக இருந்ததற்கு அவரது டகால்டி வேலைகள் காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் இறந்த பின்னரும் நினைவில் நிற்கும் வகையில் எம்ஜிஆரின் புகழ் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் இறந்த பெருந்தலைகளை மறந்த அரசியல் களம் நைன்டிஸ் கிட்ஸ்கள் முகம் கூட பார்த்திராத இந்த மனிதனை இன்னும் பேசுகிறது, வணங்குகிறது. எவரையும் சந்தேக கண்ணோடு பார்க்கும் எம்ஜிஆரின் குணநலன்கள் வறுமையில் இளமையை தொலைத்த அனைத்து ஏழை சிறுவர்களுக்கும் பொதுவானவை. எம்ஜிஆர் பிறந்த இரண்டாவது வயதில் தந்தையை இழந்தார். வறுமையில் விழுந்த குடும்பத்தில் வாழ்ந்தார். சின்னஞ்சிறு வயதில் நாடக சபாவில் தனது தமையனுடன் சேர்க்கப்பட்டார் ராமச்சந்தர். அன்னையை பிரிய மாட்டேன், மேலே படிக்க வேண்டும் என்று கதறி அழுதவரை உணவுடன் தங்குமிடம் கிடைக்கும் என்று ஆறுதல் சொல்லி சபாவில் சேர்த்து விட்டார் அவரது தாயார். எந்த சபாவிலும் முன்னணி நடிகர்களுக்குத்தான் முதல் பந்தி, உப நடிகர்களுக்கு தனிப்பந்திதான். தனிப்பந்தியில் மீந்தியதை சாப்பிடும் போது ஒருவேளை அவர் தீர்மானித்திருக்கலாம், எப்படியாவது முதல் இடத்தை பிடிக்க வேண்டும், யாருக்கும் விட்டு தரக்கூடாது என்று. மக்கள் திலகமாக உருமாறிய பின்னாளில் அவரது வீட்டிற்கு வரும் அனைவரையும் அவரை சாப்பிட்டீர்களா என்று விசாரிப்பார். சமபந்தியில் சாப்பிட வைப்பார் என்று பலரும் நினைவு கூறுகிறார்கள். எட்டு வயதில் உணவிற்காக தனது அம்மாவையையும் கல்வியையும் பிரிய நேர்ந்தது அவரது வாழ்வின் முதல் துயரம். அது ஐம்பது வருடங்கள் கழித்து அவர் மாநிலத்தின் முதல்வரான போது மேம்படுத்தப்பட்ட மதிய உணவு திட்டமாக உருவெடுத்தது. கேள்விக்குரிய நிர்வாகத்திறனுடன் நடத்தப்பட்ட அதிமுக ஆட்சியை அசைக்க முடியாத ஆட்சியாக மாற்றிய திட்டம் அது. முப்பத்தெட்டு வருடங்களுக்கு முன்னால் திருச்சியில் திட்டத்தை துவங்கி வைத்து பேசுகையில் இருவேளை உணவுக்கு தன்னை பிரிய நேர்ந்த தனது அன்னையை ஒருவேளை நினைத்திருக்கலாம். வேலைக்கு போகும் ஏழை தாய்மார்கள் இனி தனது மகன் அங்கே வயிறார சாப்பிட்டுக் கொண்டிருப்பான், சத்தான உணவு அவனுக்கு கிடைக்கிறது என்று நிம்மதியுடன் அவர்கள் வேலையை தொடரலாம். திரையின் உச்ச நட்சத்திரமாக இருந்தபோது எம் ஆர் ராதாவால் சுடப்பட்டு பிழைத்து வந்தார் எம்ஜிஆர் அவர்கள். கழுத்தில் கட்டுடன் வெளிவந்த அவரது போட்டோ அவர் ரசிகர்களை வெறிக்கொள்ள செய்தது. ஒரு தேர்தலையே வெற்றி கொள்ள வைத்தது.
ஆனால் எம்ஜிஆரால் பழைய குரலில் பேச முடியவில்லை. எதிர் தரப்பினரால் பெரும் கேலிக்கு உள்ளானார். இருந்தாலும் அவருக்கே உரிய பிடிவாதத்துடன் கடைசி வரை சொந்த குரலில் பேசி நடித்தார். ஊமையன் என்று கேலி செய்த குரல்கள் தன்னை காயப்படுத்தியதாக அவர் என்றுமே காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் அவரது மரணத்திற்கு பின் வெளியான உயிலில் தனது சொத்தில் ராமாவரத்தில் ஆறு புள்ளி ஐந்து ஏக்கர் ஊமை குழந்தைகளுக்கான பள்ளிக்கென்று எழுதி வைத்திருந்தார். எம்ஜிஆர் புகழ் இன்னும் நிலைத்திருக்க என்ன காரணம்? தனக்கென ஒரு இடத்தை உருவாக்க நடத்திய நீண்டதொரு போராட்டம், கிடைத்த இடத்தை தக்க வைக்க செய்த தந்திரங்கள், தளராத முயற்சிகள், ஏற்பட்ட காயங்களை இறுதி நாள் வரை மறக்காத குணம், தாம் பட்ட கஷ்டத்துக்கு சமூகத்தை பழிவாங்க முற்படாமல் அந்த சிரமங்களை ஏழை மக்கள் படாமல் இருக்க முயற்சி மேற்கொண்ட பொன்மனம், கோடிகள் சம்பாதித்து பாதியை தர்மத்துக்கு எழுதி மீதியையும் தனது குடும்பத்திற்கு நிரந்தரமாக தராமல் அவர்கள் காலத்துக்கு பின்னர் கட்சிக்கும் பொதுவுக்கும் வருமாறு உயில் எழுத ஒரு மனம் வேண்டும். சென்னை நகருக்குள் ஏக்கர் கணக்கில் வாங்கிய தனது சொத்துக்களை எழுதி வைத்த ஒரு தலைவனை இனி பார்க்க முடியுமா என்று அவர் ரசிகர்கள் கேட்கிறார்கள். தான் கட்டமைத்த பிம்பமானாலும் அதாகவே மாறிப்போனார் எம்ஜிஆர் அவர்கள். தமிழகமும் அந்த புகழ் பிம்பத்திலிருந்து வெளிவர விரும்பாமல் அதை நிரந்தரமாக்கிவிட்டது.